வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்த.
கேட்க இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
கண்ணம்மா, 2-3 நாளாட்டே மழை பெய்துட்டு இருக்கு. பாத்தியா, மழையே விட மாதிரி இல்லை.
ஐயே பாத்தியா, மழை நான் பெய்யாதுன்னு நினச்சேன். என்ன பெஞ்சிட்டு பாரு. நான் வீட்டுக்கு போகிறேன் எட்வின். இந்த ஆடெல்லாம் கிடந்து நனையும் பார்த்துக்க.
அது தொழுத்துல தானே கட்டியிருக்க?
தொழுத்துல தான் கெட்டியிருக்கேன், ஆனால் தரை போடலை. அப்படியே அது வந்து காலை ஒஸ்தி ஒஸ்தி கீழே வைக்கிறதும் அப்படி இப்படி மாட்டி நின்றுட்டே இருந்துச்சு. அது வேற இந்த மழை பெய்யுதான் அப்படியே வந்து அந்த ஈரத்தில் எப்படி நிற்கிதுன்னே தெரியல பார்த்துக்கோ. அதனால் நான் கொஞ்சம் வீடு வரைக்கும் எட்டி போயிட்டு வரட்டுமா? நீ வாரியா கூட?
சரி, நானும் வாரேன். ஆமாம், அந்த ஆடு என் கால் வந்து தூக்கி வச்சுட்டு நிக்கி.
ஏதோ கொசு ஏதாவது மழை டைம் பார்த்தியா எட்வின், அப்படியே கொசு ஏதாவது கடிச்சிருக்குமா இருக்கும்.
இல்லை, அங்கே பாரு, ஒரு 3-4 ஈ இருக்கு அந்த காலுக்கு பின்னாடி.
ஐயே எட்வின், ஒரு பொண்ணு இருந்துரு பார்த்துக்க. நானும் கவனிக்கலை. ஷே பாவம், என்ன பாடுபடும் இந்த ஆடு, என்ன செய்யதுக்குன்னே தெரியல. இந்த மழை வந்தாலே இப்படிதான் பார்த்துக்க.
சரி, அந்த காலை தூக்கி பார்க்கட்டு. ஆமாம், புண்ணு தான் இருக்கு.
இது எப்படி வந்துச்சுன்னு தெரியலையே.
சே, அந்த ஆட்டுக்கொட்டையில் வந்து நீ வந்து தரத்தளம் போட்டிருந்தான்னு பார்க்கும்போது அதில் புண்ணே பிடிச்சிருக்காது. அதுலேருந்து பாரு, அந்த வேஸ்ட்டு தண்ணி ஈரத்தன்மையாக இருக்கா, இதனால தான் வந்து இந்த ஆட்டுக்கு வந்து புண்ணு வாரது.
ஆமாம் எட்வின், நானும் 2 நாளாக நினச்சிட்டே இருக்கேன் தரை போடணும் தரை போடணும். இந்த மனுஷன்கிட்ட சொன்னால் கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. இனிமேல் எப்படியாவது இதை முதல்ல செஞ்சிடணும். இனிமேல் இந்த ஆடை ஆஸ்பத்திரி கொண்டு போனாதான் எனக்கு நிம்மதி.
ஆமாம், இது வந்து நீ தரத்தளம் போடு, தரைத்தளம் போட்டாலும் இன்னொரு வித்தியாசமாட்டு வளர்க்கலாமே.
என்ன வித்தியாசமாக வளர்க்கலாம்?
பரண் மேலே ஆடு வளர்ப்பு.
அது என்னடே பரண் மேலே ஆடு வளர்ப்பு? நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை.
ஐயோ, நம்ம மாவட்டத்தில் பொதுவாக வந்து பரண் மேலே ஆடு வளர்க்குறது வந்து குறவு. மற்ற மாவட்டங்களேன்னு பார்க்கும்போது வந்து அதிக அளவில் வந்து பரண் மேலே ஆடு வளர்ப்பாங்க. ஏன் தெரியுமா? இந்த தரைத்தளத்தை போட்டு அதில் தட்டி மாதிரி அடித்து அதுக்கு மேலே நீ ஆடு விட்டு வளர்த்துப்பாரு, அதில் வந்து புண்ணும் வராது, ஆடும் சுத்தமாக இருக்கும்.
ஓ, அந்த தட்டி வந்து தட்டுறது அப்படிதானே? ஐயே, நான் இதை யாருக்கிட்டேது கேட்கணும் கேட்கணும்லாம் இருக்கேன். உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது இதை பற்றி சொல்லுவாங்களா?
ஆமாம், கிள்ளியூர்லேருந்து பி மனோரங்க அவங்க இருக்காங்க.
அப்படியா? தட்டி அடிச்சு ஆடு வளர்க்குறத பத்தி அவ்வளோ விளக்கமா சொல்லியிருக்காங்களா?
ஆமாம், மனோகரா அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளாக ஆடு வளர்க்குறாங்களாம். முதல்ல வந்து சாதா மண் தரையில் தான் விட்டு ஆடு வளர்த்து அதுக்கு நோய் வந்திருக்கு. அதுக்கு பிறகு ஒன்று ரெண்டு இடத்துல போய் பார்த்த பிறகு தான் வந்து அவர் வந்து பரண்மேல் ஆடு வளர்க்குறாங்க.
அது கேட்கலாமா எட்வின்?
கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியை கேளு. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ஐயா, நீங்கள் விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எந்த மாதிரி விவசாயங்கள் வந்து செய்கிறீங்க?
ஆடு வளர்க்குறேன், கோழி வளர்க்குறேன்.
ம். ம்.
முன்னால் வந்து மாடு வளர்த்தேன்.
ம்.
இப்போ மாடு வளர்க்கல, ஆடும் கோழியும் வளர்க்குறேன்.
அப்போ வந்து நீங்கள் வந்து கால்நடை வளர்க்குறீங்க.
கால்நடை வளர்க்குறேன். ஆமாம்,
இது வந்து எத்தனை வருடத்தை அனுபவம்னு சொல்லலாம்?
இது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் இருந்தே வளர்த்து தான் வரேன்.
ம்.
ஆனால் இப்போ தான் ஒரு 12 ஆடு நிற்கிது, 50 பக்கம் கோழி நிற்கிது.
ம்.
முன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக தான், இப்போ தான் அதிகமாக வளர்க்குறேன்.
கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகள் வந்து நீங்கள் வந்து இந்த ஆடு வளர்க்குறீங்க.
ஆமாம்,
அந்த டைம் பார்க்கும்போது எத்தனை ஆடுகள் இருந்து ஆரம்பிச்சிங்க?
ஒரு ஆடு தான், ஒரு ஆடு ரெண்டு வளர்த்து தொடங்கினது.
ம். அது எங்கேருந்து வாங்குனீங்க?
ஊரில் நம்ம சொந்தக்காரர்கிட்ட இருந்து
ம். வாங்குனீங்க. எவ்வளோ ரூபா கொடுத்து வாங்குனீங்க?
அந்த நேரம் நமக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க.
ம்.
நம்ம ஏழ்மையை பார்த்து கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
ம். அது வந்து குட்டிலேருந்து வாங்குனீங்களா? இல்லை வந்து பெரிய ஆடுலேருந்து வாங்குனீங்களா?
குட்டி ஆடாக தான் வாங்கினது.
ம். அது வந்து இலவசமாட்டு தந்தாங்க.
ஆமாம், இலவசமாக குட்டி ஆடானாலே இலவசமாக தந்தாங்க.
ம்.
அதை நம்ம வளர்த்தெடுத்தோம்.
ம். எந்த மாதிரி இனங்கள் ஆடு?
நம்ம நாட்டு ஆடு, வெள்ளை ஆடு.
நாட்டாடு, வெள்ளாடு வளர்க்குறீங்க.
ஆமாம்
ம். அது வந்து ஒரு குட்டிலேருந்து வாங்கி தான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 13 ஆடுகள் வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
குட்டியை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை மாதத்தை குட்டியிலேருந்து வாங்குனீங்க?
அது ஒரு 3 மாத குட்டியிலேருந்து வாங்கினது.
3 மாத குட்டிலேருந்து வாங்குனீங்க.
ஆமாம்.
அது பராமரிப்புன்னு பார்க்கும்போது எப்படி பராமரிச்சிங்க?
பராமரிப்புன்னா அதை முதல்ல எல்லாம் அந்த அளவுக்கு அனுபவம் இல்லை இல்லை, அப்போ அதை கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வளர்த்து எடுத்தோம்.
ம். ம்.
இப்போ வந்து அதெல்லாம் நமக்கு கொஞ்சம் நல்ல இதாகி போச்சு, வசதி ஆகி போச்சு. எப்படி வளர்க்கணுன்றதெல்லாம் நமக்கு அத்துப்படியாக தெரியும்.
ம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 13 ஆடுகள் இருக்குன்னு சொன்னீங்க.
இப்போ ஆமாம் ஆமாம்.
இப்போ அதனுடைய கொட்டகை அமைப்பெல்லாம் பார்க்கும்போது எப்படி வச்சுருக்கீங்க?
கொட்டகை அமைப்பு முன்னால் எல்லாம் நம்ம மண் தர, அது கொஞ்சம் அப்புறமா சிமெண்ட் தளம் போட்டு, அதுக்கப்புறமா நம்ம வெளியூர்களுக்கெல்லாம் நம்ம போய் வர இடங்களில் அந்த ஆடு வளர்க்கிற மதையிட பார்த்து அவங்க எல்லாம் கொஞ்சம் உயரமாக இந்த ஆட்டு வேஸ்ட்டு வந்து கீழே விழுந்தால் அதை அள்ளி எடுத்து சுத்தம் பண்ணிய மாதிரி ஆடு நல்ல இடத்துல நிற்கும், ஆட்டுக்கு மேலே அழுக்குப்படாது, நல்ல சுத்தமாக இருக்கிற மாதிரி பண்ணி இருக்கிறத பார்த்து நமக்கு அதுபோல் வளர்த்தா எப்படின்னு உள்ள ஒரு யோசனையில் நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரி உள்ள கொஞ்சம் மர வேஸ்ட்டு கிடச்சதை அங்கெல்லாம் நல்லா உயரமாக வச்சுருந்தாங்க.
ம். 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 ம்.
இங்கே வந்து அங்கே ஒரு அரை அடி உயரத்துக்கு ஒரு ஆடு நிற்க வேண்டிய அளவில் தட்டி தட்டி அடித்து கொஞ்சம் உயரமாக வச்சு ஆட்டு வேஸ்ட் அடியில் வரும், ஆடு வந்து நல்ல சேப்பாக நிற்கும்.
ம். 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 ம்.
அந்த அளவில் வளர்த்தோம்.
ம். சரி, அந்த மாதிரி நீங்கள் பார்க்கும்போது எந்த மாதிரி இடத்துல போய் பார்த்துருக்கீங்க?
தமிழ்நாட்டுக்குள்ளே டூரு போகிற நேரங்களில் நம்ம ஒதுக்குப்புறமாக எங்கேயாவது ரெஸ்ட் எடுக்க வேண்டியிருக்கிற இடங்களில் அந்த ஆடு வளர்க்க கொட்டகையெல்லாம் பார்த்துருக்கேன்.
அப்படி போய் உள்ளே போய் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், உள்ளே போய் பார்த்துருக்கேன். ஆமாம், அவங்க எல்லாம் நல்ல நீட்டாக அந்த அங்கே ஊரெல்லாம் நம்ம ஊர் போல இல்லை, அவங்க ஏக்கர் கணக்கில் ஏரியா இருக்கிறனால அந்த ஊர்ல எல்லாம் அந்த மாதிரி வளர்க்கணும்.
ம். அப்போ ம்.
நமக்கு வந்து ஒரு 10 15 20 சென்ட்டுக்குள்ளே வளர்க்கிறது இல்லை.
அப்போ அந்த மாதிரி இப்படிப்பட்ட வாய்ப்பு தான் இருக்குது நமக்கு.
அப்போ வந்து முன்னாடி வந்து நீங்கள் ஆடு வளர்க்குறேன்னு பார்க்கும்போது தரைத்தளத்தில் வளர்த்துட்டுறீங்க. இந்த மாதிரி நீங்கள் வெளியூரில் வந்து டூர் இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் போகும்போது அந்த இடத்துலேருந்து பார்த்து அவங்க வந்து இந்த பரண்மேல் ஆடு வளர்க்குறத பார்த்து வந்து வீட்டில் வந்து பரண்மேல் ஆடு வந்து வளர்க்குறீங்க.
வளர்க்குறேன். ஆமாம் ஆமாம். அங்கே வந்து கொஞ்சம் உயரமாக பரன் மேலே அமைச்சிருக்காங்க. நம்ம வந்து உயரம் குறைவாக வச்சுருக்கேன். நமக்கு வாய்ப்பு அப்படி அந்த மாதிரி கொஞ்சம் உயரம் குறைவாக வச்சுருக்கேன்.
ம். மேல் கூரைகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி போட்டிருக்கீங்க?
கூரை ஒரு 10 அடிக்கு மேலே முன்னால் ஓலை கட்டை வச்சுருந்தேன். இப்போது சீட்டு போட்டிருக்கேன். தகர சீட்டு போட்டு மேலே ஓலை போட்டிருக்கேன். ஆட்டுக்கு சூடு ஒன்றும் வராமல் இருக்க வேண்டிய அளவில் தான் நல்லா போட்டிருக்கு.
ம். இந்த ஆடுகளை வந்து நீங்கள் வந்து மேய்ச்சலுக்கு விட்டு வளர்க்குறீங்களா? இல்லை வந்து கெட்டு போட்டு அப்படி வளர்க்குறதானா?
வாரத்துக்கு ஒரு நாள் மேய்ச்சலுக்கு கொண்டு போய் குளத்தில் கழுவி, குளத்தங்கரையிலே மேய்ச்சலுக்குள்ள இடம் உண்டு, அந்த இடத்துல எல்லாம் விட்டு கழுவி கொண்டு வர்றது.
ம்.
அப்போ ஒரு அரை மணி நேரம், 1 மணி நேரம், 2 மணி நேரம் நமக்கு நேரம் இருக்கிறது போல் அதை மேய்ச்சலுக்கு விட்டு கழுவி வீட்டில் கொண்டு வர்றது.
ம். அப்போ வந்து நீங்கள் மேய்ச்சலுக்கு விட்டு தான் வளர்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ மேய்ச்சலுக்குன்னு பார்க்கும்போது எந்த மாதிரி இடத்த வந்து நீங்கள் தேர்வு செய்கிறீங்க?
அது குளத்தங்கரையை ஒட்டி ஏரியா இருக்குது.
குள வரம்ப பொருள் இடம்.
குளவரம்பில் நிறையா மேய்ச்சலுக்குள்ள இடம் இருக்குது.
ம்.
பொதுவாக அங்கே எல்லாம் ஆட்களை நிறையா கொண்டு வருவாங்க. அந்த இடத்துல நம்மளும் கொண்டு மேய்ச்சல் முடிஞ்சதுக்கப்புறம் கழுவி கொண்டு வருவோம்.
ம். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து இது ஒரு 6 மாத குட்டி தான் வாங்கி நீங்கள் வளர்த்து கிட்டத்தட்ட ஒரு 13 ஆடுகள் வச்சுருக்கீங்கன்னு சொன்னீங்க. இது வந்து நீங்கள் ஆரம்பத்துலேருந்து அந்த இனப்பெருக்கம் செய்து அதுலேருந்து வளர்த்ததா, இல்லை வந்து நீங்கள் வேறு பெரிய ஆடுகள் வாங்குனீங்களா?
வேறு வாங்கணும் இல்லை, அதே ஆடை தான் அப்படி நம்ம கொண்டு வந்தது.
அந்த ஆடுலேருந்து இனப்பெருக்கம் செய்து நீங்கள் வந்து இப்போ கிட்டத்தட்ட 13 ஆடுகள் வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
சரி, இப்போ அந்த குட்டியிலேருந்து சினைக்கு பருவம்னு பார்க்கும்போது அந்த ஆடை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை வயதாகும்?
அது நம்ம உணவு, நம்ம எவ்வளோ கொழுப்பான உணவு கொடுக்குதோ அதுக்கு ஏற்றவாறு.
ம்.
கடலை வேறு மாதிரியான கொழுப்பு உள்ள உணவுகள் கொடுத்தா ஒரு 6 மாதத்துல வரும்.
ம்.
இல்லைன்னா அதுக்கு மேலே தாண்டி போயிட்டே இருக்கும்.
இருந்தாலும் இப்போ நீங்கள் அந்த உணவுகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி உணவுகள் கொடுத்து நீங்கள் அந்த சினை பருவத்துக்கு வந்து நீங்கள் கொண்டு வந்தீங்க?
உணவு கஞ்சி, பின்ன புல், பிலாவிலை.
ம். ம்.
முன்னால் எல்லாம் தென்னை ஓலை கொடுத்து வந்து இப்போ தென்னை ஓலை குடிக்கிறதில்லை. தென்னை ஓலைன்னா அந்த தென்னைக்கு நோய் தாக்கம் இருக்குது, அந்த இலைக்கு அடியில் இருக்க அந்த இதுவாங்க.
ரூக சுருள் வெள்ளை.
ஆமாம், அந்த சுருள் வெள்ளை இருக்கனால அந்த தென்னை ஓலையெல்லாம் இப்போ குடிக்கிறது கிடையாது. அது தென்னை ஓலை சாப்பிட்டோம்னாலே இதுக்கு ஒரு அசையெடுப்பு இல்லாமல் நிற்கும்.
ம். ம்.
அந்த அசையெடுப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு நமக்கு கருப்பட்டி கலந்த தண்ணி குடிக்கிறது.
ம்.
இல்லைன்னா வெத்திலை 2 வெத்திலை எடுத்து கொஞ்சம் நல்ல மிளகு வச்சு கொடுத்தா அதுக்கு நோய் குறையும்.
அப்போ வந்து நீங்கள் அந்த தென்னை ஓலையில் பொறுத்தவரை பார்க்கும்போது இந்த ரூகோ சுருள் வெள்ளை இருக்கனாலன்னு பார்க்கும்போது அந்த ஓலைகள் வந்து நீங்கள் வந்து ஆடுகளுக்கு கொடுக்குறது கிடையாது.
கொடுக்கறது இல்லை.
இதே இது பார்க்கும்போது நீங்கள் பல இலைகள் வந்து கொடுக்குறீங்க.
பலா இலை புல் பறித்து போடியது.
ம்.
மற்றபடி உள்ள அதுக்கு இலை தழைகள் எல்லாம் நிறைய பார்த்து போடுவோம். வாழை இலையை குடிக்கிறது உண்டு. வாழை இலை தொடர்ச்சியாக குடிக்கிறதில்லை.
ம்.
அதுக்கு அந்த ஜீரண சக்தி ஏற்றவாறு குடிக்கிது.
இது இந்த சினைக்குன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட எத்தனை மாதங்கள் ஆகும் பருவத்துக்கு வரும்பா?
ஒரு வருஷம் வரைக்கும் ஆகும்.
ஓ, கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் ஆகும்.
ஆமாம், ஒரு ஆண்டுகளை கட்டினா தான் அதுக்கு நோய் சக்தி இல்லாமல் நல்லா இருக்கும். இடையில நமக்கு முன்ன கட்டினா அதுக்கு ஹெல்த் இருக்காது.
ம். அப்போ வந்து சினைக்கு பருவம்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் ஆன பிறகு அந்த ஆடு வந்து சினை சேர்ப்பதற்கு கொண்டு போனால் தான் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதுகளுக்கு இருக்குன்னு சொல்லி.
நல்ல ஹெல்த்தாக இருந்து இதாகும்.
அதனால்
மற்றபடி என்னென்னா அதுக்கு அனுபவத்தில் சொல்லி ஒரு 8-9 மாதத்துல எல்லாம் கட்டியாச்சுன்னா அது குட்டி போட்டு எடுக்கும்போது அந்த குட்டி வந்து நல்ல ஹெல்த்தாக இருக்காது, ஆரோக்கியமான குட்டி கிடைக்காது.
ஆரோக்கியமான குட்டி கிடைக்காது.
ஆமாம்.
ம். இப்போ அந்த சினைக்குன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து அந்த கிடா ஆடை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்கள்கிட்ட இருக்கா? இல்லை வந்து நீங்கள் வெளி இடத்துல கொண்டு போய் பண்ணுறதானா?
இல்லை, நம்ம அதில் ஒரு அரை கிலோமீட்டர் பக்கம் இருக்கும், அங்கே தான் கொண்டு போகிறோம்.
ம்.
நம்ம அது விட்டடிக்கிறது இல்லை.
ம். அது வந்து எவ்வளோ ரூபா கொடுக்குறீங்க சினைக்காகன்னு பார்க்கும்போது?
250 ரூபா கொடுப்போம்
அது வந்து ஒரு தடவை கட்டுறீங்களா? இல்லை திரும்ப திரும்ப 2, 3 தடவை கட்டுறீங்களா?
மேக்ஸிமம். ஒரு தடவை 2 தடவை. நம்ம 4 நீட்டி விட்டு கட்டியனால அப்படி ஒரு தடவை போதும்.
ம்.
அல்லாமல் நம்ம இடையில எல்லாம் கட்டுதுன்னா ஒரு 8-9 மாதத்துல எல்லாம் கட்டுதுன்னா 2-3 தடவை கட்ட வேண்டியிருக்கும். அப்படி கணக்கு பார்க்கும்போது நம்ம ஒரு வருஷத்தில் கட்டி தான் லாபம்.
அது வந்து வந்து இனப்பெருக்கத்துக்குன்னு பார்க்கும்போது அந்த கிடா ஆடுகளை வந்து வச்சுருப்பாங்க.
ஆமாம், அங்கே இனப்பெருக்கத்துக்கு நிறைய ஆடு வச்சுருக்காங்க.
ம். ஓ!
நல்லா எல்லாம் ஆரோக்கியமான ஆடுகள் நிற்கிது. அதில்
ஓ! அவங்கள்ட்ட நல்ல ஆரோக்கியமான கிடா ஆடுகள் இருக்க வாய்ப்பு இருக்கு.
கிடா ஆடுகள் நிற்கிது. ஆமாம், அவங்க இதுக்குன்னே அவங்க ஒரு இது பண்ணி வச்சுருக்காங்க.
ம்.
இந்த கிடாக்கி கெட்டோக்கு அப்படின்னு உள்ள ஒரு மெத்தட்லேயே அவங்க ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வேறு ஆடு அவங்க வளர்க்கவில்லை.
அது வந்து அது வந்து நீங்க எந்த டைம்ல கொண்டு போறீங்க?
நமக்கு தெரியும், நம்ம சாதா ஆடு ஒரு ஆகாரத்துக்காக கரையதும் இந்த செனைக்கு இது கெட்ட வேண்டி கரையதும் அது வித்தியாசமாக இருக்கும்.
ம்.
கொஞ்சம் அதிகமாக கரையும், மாறா தண்ணி குடிக்காமல் நிற்கும். தண்ணி குடிக்காது. கிடாக்கி கிட்ட கொண்டு போக்கு அது இதாகி வருதுன்னா தண்ணி குடிக்காது. நமக்கு அது புரிஞ்சுக்கொள்ளலாம். முதல்ல முதல்ல தெரியாமல் இருந்து, சின்ன இதில் தெரியாமல் இருந்து, இப்போ என்ன அது ஆடு இதுக்கு தான் நிற்கிது அப்படின்னு உள்ளது நமக்கு தெரிய வரும். தெரிய வரும்போது நம்ம அதை கொண்டு உடனே கட்டிடணும்.
ம். இப்ப அது சென்னை பிடிச்சுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு அறிகுறி எப்படி தெரியும்?
அது சாட்டம் இருக்காது, கரைச்சி இருக்காது.
ம். அது வந்து அடுத்த மாதத்துலேருந்து நமக்கு தெரிய வாய்ப்பு இருக்குமா?
அடுத்த மாதிரிலேருந்து அதுக்கு சென்னை வராது.
ம்.
அடிக்கலைன்னா அடுத்த சென்னை வரும். திரும்பவும் அதே மறுபடியும் அதே போல் கரையும்.
அந்த மாச்சு வராம இருக்கும்.
ஆமாம், மாச்சி வராமல் இருக்கும். அந்த கரைச்சி துள்ளல் இதொன்றும் இருக்காது. இல்லைன்னா அதுக்கு கிடாக்கி கட்டோக்கு முன்னாலே துள்ளும்.
ம்.
கட்டி சென்னை இதாகிடுச்சுன்னா துள்ளாது, கண்டுபிடிக்கலாம்.
அதுலேருந்து வந்து நீங்க கண்டுபிடிச்சிடுவீங்க.
ஆமாம்
சரி, இப்ப ஆரம்பத்திலேன்னு பார்க்கும்போது நீங்க அந்த சென்னை பிடிக்க முன்ன வந்து ஒரு உணவுகள் குடுத்துருப்பீங்க.
ஆமாம்,
சென்னை பிடித்த பிறகு வந்து உணவுகள பொறுத்தளவு பார்க்கும்போது அதிகமா குடுக்குறீங்களா? இல்ல வந்து ஆரம்பத்திலேயே குடுக்குற அந்த உணவுகள் தானே கொண்டு வரீங்க?
ஆரம்பத்திலே குடிக்கிறது வித்தியாசமாகட்டும் ஒன்றும் இல்லை.
இப்ப அந்த குட்டி போடுற பருவம்னு பார்க்கும்போது எத்தன மாதங்கள் வரை ஆகும்?
5 மாதம் முடியணும்.
ஓ! 5 மாசம் முடியணும்.
5 ஆமாம், 6.
6வது மாசத்துல வந்து நமக்கு குட்டி போட வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், சிலது வந்து 5.5 மாதத்துல இடம், 6 மாதம் தொடக்கத்தில் இடம், 6 மாதத்துக்குள்ளேயும் இடம்.
ம். ம்.
அப்படி அந்த ஒரு இது.
இப்ப ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது உங்களுக்கு எத்தன குட்டிகள் வர போட்டிருந்து அனுபவம் இருக்கு?
1 2 3 4 குட்டியும் போட்டிருக்கு.
ம்.
இப்போ 4 குட்டி போட்டதில் குட்டி 2 குட்டி உடனே இறந்தும் போச்சு.
ம்.
மற்றபடி 3 குட்டி 2 குட்டி போட்டால் நமக்கு நல்லா பராமரிக்கலாம். 4 குட்டியெல்லாம் போட்டால் ரொம்ப கஷ்டம் அதை பராமரிக்கிறதுக்கு.
நீங்க அந்த குட்டி போடுற டைம் ஆகும்போது பார்க்கும்போது நீங்க எப்படி விழிப்போட இருக்கிறீங்க?
அதுக்கு தெரியும், நம்ம அந்த குட்டியிடம் ஒரு வாரத்துக்கு முன்னால் அந்த மடி வந்து பெருசாக இறங்கும். அப்போ அதிலேருந்தே நம்ம கவனமாக தான் இருப்போம்.
ம். ம்.
மேக்ஸிமம் எனக்கு வீட்டில் ஆடெல்லாம் குட்டி போட்டது நைட்டாக தான் இருக்கும்.
ம்.
பகலில் அதிகம் குறைவு தான். 80% பகலில் குறைவு, நைட்டாக தான் இருக்கும். அப்போ நம்ம கவனமாக விழிப்போட தான் இருப்போம்.
ம்.
தூக்கமே அதுக்கு பக்கத்தில் கட்டில் எடுத்து போட்டு தான் தூங்கியது. அந்த அளவுக்கு கவனமாக இருப்பேன். ஏன்னா நாய் ஒன்றும் வராது, காம்பவுண்டெலாம் இருக்குது, நாய் வராது.
ம். ம்.
இருந்தாலும் நமக்கு அது இதுக்கு முன்னால் நம்ம கவனக்குறைவினாலே ஒரு ஆடு இறந்து போச்சு. குட்டி போட்டு நைட்டு தான் போட்டுது.
தூக்கத்தில் அதை சவிட்டி.
அது குட்டி இறந்துட்டு.
ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் விழிப்போட தான் இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, அந்த குட்டி போடுறோம் பார்க்கும்போது குட்டி வந்து நம்ம எடுத்து விட வாய்ப்பு இருக்கணுமா, இல்லை அதே போட வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, நம்ம எடுத்து போட்டால் கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கும்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து உங்கள் அனுபவத்துலன்னு பார்க்கும்போது 3 குட்டி போட்ட அனுபவம் இருக்குது, 4 குட்டி போட்ட அனுபவம் இருக்குது. அப்படி பார்க்கும்போது அந்த குட்டி வந்து முதல் குட்டி வந்த பிறகு அடுத்த குட்டி எவ்வளோ நேரம் கழிச்சுன்னு வர வாய்ப்பு இருக்குது?
அரை மணி நேரம் ஆகும். சில நேரங்களில் 1 மணி நேரம் ஆகும், 2 மணி நேரம் ஆன குட்டியும் உண்டு.
ஒரு குட்டி போட்ட பிறகு?
ஆமாம், 2 மணி நேரம் ஆன குட்டியும் உண்டு. அது எதனாலேன்னு தெரியல, அதை நமக்கு கண்டுபிடிக்க முடியல. டாக்டர்கிட்ட எல்லாம் கேட்டால் அவங்க அது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லினாங்க.
சரி, அந்த மாதிரி இப்போ எத்தனை குட்டி இருக்குன்னு கூட நமக்கு தெரிய வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். அப்படி அவங்க வந்து உங்களுடைய அனுபவத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எப்படி அதை கண்டுபிடிக்கிறீங்க?
கடைசியாக குட்டி போட்டுதுன்னா அந்த இது வரையும் இல்லையா, கொடின்னு சொல்லுவேன் இல்லையா, நஞ்சு கொடி.
நஞ்சு கொடி.
நஞ்சு கொடி வந்தாச்சுன்னா குட்டி இல்லைன்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம். நஞ்சு கொடி வாரது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி இருக்க தான் செய்வோம்.
அப்போமே தெரியும் உங்களுக்கு இனி அடுத்த குட்டி இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நஞ்சு கொடி வாரது வரைக்கும் நமக்கு குட்டி இருக்குது. அப்படி நஞ்சு கொடி வந்தாச்சுன்னா குட்டி இல்லைன்னு கன்ஃபார்மாக தெரியும்.
சரி, அந்த குட்டியை எடுத்து நீங்கள் வந்து தாய்க்கு முன்ன போடுறீங்களா, அந்த குட்டியை எழும்பி அந்த தாய்க்கு முன்ன போகிற வாய்ப்பு இருக்குமா?
நம்ம தான் எடுத்து குட்டியை தாய்க்கு முன்னால் போட்டு பராமரித்து வழக்கம் நம்ம. மற்றபடி எப்படின்னு தெரியல, நம்ம அப்படி குட்டியை அதுக்கு முன்னால் விட்டு தான் பழக்கம்.
இதே நஞ்சு கொடியை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ நேரம் கழிச்சு இவ்வளோ வாய்ப்பு இருக்குது?
அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும்.
இந்த குட்டி போட்டு முடிஞ்ச பிறகு.
ஆமாம்.
அது வந்து அதே தானே விழுமா, இல்லை வந்து நீங்கள் அதுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது உணவு கொடுத்து அது விழ வைக்கிறீங்களா?
குட்டி போட்டாச்சுன்னா நம்ம கருப்பட்டி காப்பி அதை கண்டிப்பாக கொடுப்போம். கருப்பட்டி காப்பி அதை கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் சுடு தண்ணி இந்த மாதிரி எல்லாம் கொடுப்போம். கொடுத்ததுக்கப்புறம் அது கண்டிப்பாக அரை மணி நேரத்தில் விழுந்துடும்.
சரி, அந்த குட்டிகளை பொறுத்தவரை பார்க்கும்போது இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க 3 குட்டி 4 குட்டி போட்டிருக்கு. இந்த மாதிரி பார்க்கும்போது அந்த குட்டிகளுக்கு பால் கொடுத்து பழக்கிறீங்க. இப்போ வந்து எல்லா குட்டியும் அது குடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா, இல்லை வந்து சில குட்டிகள் மட்டும் குடிக்க வாய்ப்பு இருக்குமா?
2 குட்டி போட்டுன்னா அது வாட்டே குடிக்கும், நம்ம ஒன்றும் பார்க்க வேண்டியதில்லை. 3 குட்டி போட்டுதுன்னா மூணையும் சுழற்சி முறையில் நம்ம விட்டால் தான் அந்த ஆடு மூணாவது குட்டியும் பார்க்குங்க. இல்லைன்னா அந்த மூணாவது குட்டியை வந்து பார்க்கவே பார்க்காது. ஏன்னா அது மனம் பிடிச்சி நக்கி நக்கி அதை எடுக்கணும். எடுக்கும்போது தான் அந்த குட்டி இது எனக்கு குட்டின்னு அதுக்கு தெரியணும். இல்லைன்னா அந்த குட்டியை பால் குடிக்க விடாது. 2 குட்டிக்கு மட்டும்தான் எப்போவுமே குடிக்கிற அந்த குட்டிக்கு தான் பால் கொடுக்கும். இந்த ஒதுங்கி ஒதுங்கி போகிற குட்டிக்கு பால் கொடுக்காது. அதனால நம்ம என்ன பண்ணுவோம்னுட்டா மூணையும் மாற்றி மாற்றி ஒரு பருவம் வரைக்கும் அதை திரும்ப திரும்ப பால் குடிக்க வைப்போம்.
நீங்கள் அந்த பாலை வந்து குடிக்க வைக்கிறீங்க.
ஆமாம், நம்மளாக கறந்து எடுக்க மாட்டோம், நமக்கு நம்ம தேவைக்கு எடுக்க மாட்டோம்.
எல்லாமே அந்த குட்டிகளுக்கு தான் கொடுக்குறீங்க.
எல்லாமே குட்டி தான் குடிக்கும். ஏன்னு கேட்டால் நம்ம முழு நேரமாக அதை கவனிக்கிறது கிடையாது. முழு நேரமாக நம்ம அதை கவனிக்கிறதா இருந்தால் நம்ம பால் கறந்து எடுக்கலாம், அந்த குட்டிகளுக்கு வேறு ஏதாவது ஆகாரங்கள் கொடுக்கலாம். இல்லாத பட்சத்தில் நம்ம அதை தான் குடிக்க விடும். பால் குடிக்க வேண்டி நம்ம கஷ்டப்பட்டு அதை சுழற்சி முறையில் அதை பிடிச்சி பிடிச்சி கொடுப்போம்.
இதை வந்து நீங்கள் முறையாட்டு இந்த 3 குட்டி போட்டால் வந்து நீங்கள் சுழற்சி முறையில் வந்து கொடுக்குறீங்க.
2 குட்டின்னா நமக்கு பெரிய அளவில் கவனிக்கணும், அதுகளே ஆட்டோமேட்டிக்காக குடிக்கும்.
இந்த குட்டிக்கு பார்க்கும்போது எத்தனை மாதங்கள் வரை நீங்கள் இந்த பால்கள் கொடுக்குறீங்க?
அது ஒரு 3 மாதம் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அது பெரிய அளவில் தாய் அந்த ஆடை கொடுக்காது.
அடுத்து வந்து சின்னைக்கு வந்து அடுத்த பருவம் வர வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது.
சரி, இந்த குட்டிகளை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் வந்து விற்பனை செய்கிறதா இல்லை உங்கள் தேவைக்காக வந்து நீங்கள் வந்து வளர்க்குறதானா?
ஆடை வளர்த்துட்டு கிடா குட்டியை விற்றுடுவோம். ஆடை நம்ம வளர்த்து வரோம். அது எத்தனை விட்டாலும் அதை நம்ம வளர்த்து வளர்த்து தான் வரோம். பின்ன யாராவது தெரிஞ்சவங்க யாராவது நமக்கு நீங்கள் ஒரு இந்த ஆடில் ஒன்று வேணும்னு கேட்டால் அப்படின்னு கொடுப்போம். மற்றபடி ஆடை நம்ம எதிரும் விற்றது இல்லை.
கிடா குட்டி ஒரு 6 மாதம் 8 மாதம் பருவத்துக்கு வந்த உடனே அதை விற்றுடுவோம்.
இதே இது பராமரிப்பு முறையை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி பராமரிக்கிறீங்க? இப்போ வந்து நீங்கள் கூட சொன்னீங்க வந்து அந்த பரண்மேல் வளர்க்குறேன்னு நான் பார்க்கும்போது வந்து அந்த சுத்தப்படுத்த பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி பண்ணுறீங்க?
அது காலையில் எழும்புனாலே முதல் வேலையே அதை சுத்தப்படுத்தியது தான். அதுக்கு அந்த பலகைக்கு அடியில் அதுக்கு வேஸ்ட் எல்லாம் கிடக்கும். பலகை இலக்கி வச்சுட்டு அது ஒவ்வொரு நான் பீஸு பீஸாக தான் போட்டிருக்கேன். பலகை சேர்த்து போட்டால் ஃப்ளாட்டாக இருக்கும், பீஸு பீஸாக போட்டிருக்கேன். ஒவ்வொரு பீஸையும் இலக்கி இலக்கி அதை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு இன்னைக்கு சுத்தம் பண்ணியாச்சுன்னா அடுத்த நாள் காலையில் தான் அது அடியில் தான் போகும், பெரிய அளவில் மேலே கிடக்காது.
ம். ம்.
இதுக்கு ஏன்னா ஒரு வாரத்துக்கு ஒருக்கா தான் நம்ம கழுவி இதை குளத்தில் கொண்டு போய், அதனால் இதுக்கு அந்த வேஸ்ட் எல்லாம் கீழே போடுறதுனால அதிக அளவில் பாதிப்பு இருக்காது.
சுத்தமாட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது.
சுத்தமாக. ஆமாம்
இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வழக்கமானு பார்க்கும்போது அது வந்து தரைத்தளம்னு பார்க்கும்போது அது வந்து யூரின் எல்லாம் பட்டு வந்து சுத்தம் இல்லாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், சுத்தம் இல்லாமல் இருக்குது. அப்போ அடிக்கடி கழுவணும், பராமரிப்பு வேலை அதிகம்.
ம்.
இப்போ அப்படி இல்லை, அந்த பராமரிப்பு வேலை கொஞ்சம் குறைவு. அப்போ அந்த தரைத்தளத்துல எல்லாம் வளர்க்கும்போது ஆட்டுக்கு நோய் அதிகமாக தாக்கும்.
ம். சுத்தம் இல்லாமல்.
இதான் சுத்தம் இல்லாமல் நோய் அதிக தாக்கம் இருக்கும். இந்த மண்ணில் எல்லாம் சவிட்டி கால் குழம்புல எல்லாம் நோய் வந்து அதனால் நம்ம ரொம்ப சிரமப்பட்டிருக்கேன். நமக்கு நிறைய வேதனை, மருந்து செலவு, இதை டெய்லி பராமரிக்கிறது, அந்த மஞ்சள் பொடி வேப்பெண்ணெய் இதெல்லாம் போட்டு அதை காலுக்கு சுத்தம் பண்ணி அதுக்கு நோய் வராமல் இருக்க வேண்டி நல்லா பார்த்தேன், முடியலை. அப்படி அதுக்கப்புறம் தான் அந்த ஐடியா கிடச்சிது. வெளியிலெல்லாம் போய் பார்த்து அந்த மரப்பலகையை தட்டி போல் அடித்து அதை உயரமாக விட்டு அதுக்கு பிறகு ஆட்டுக்கு நோயின்னு உள்ளதே இல்லை. இந்த குட்டி இடும்போது வரைக்கும் அந்த கவன குறைவுனால கொஞ்சம் ஒரு குட்டி இறந்து ஒன்றும் இல்லாமல் மற்றபடி நோய் தாக்கமே இல்லாமல் வளர்த்துருது.
அப்போ முன்னாடின்னு பார்க்கும்போது இந்த தொழு பரப்பில் நீங்கள் விட்டு வளர்க்குறேன்னு பார்க்கும்போது இந்த சுத்தம் இல்லாமல் வந்து அந்த ஆடினுடைய அந்த கால் குழம்புல வந்து நோய்கள் வர தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்குது.
நம்ம அதை எவ்வளோ கவனித்தாலும் மண் தரையில் விட்டு வளர்த்தா நோய் தாக்கம் கண்டிப்பாக கால் குழம்புல இருந்தெல்லாம் வரதான் செய்யும்.
ம். அதே இது நீங்கள் இந்த பரண்மேல் ஆடு வளர்க்கப்படுற பார்க்கும்போது எந்த நோயும் தாக்குதல் வாய்ப்பு இல்லை.
எந்த நோயும் இல்லை, ஒரு நோயும் இல்லை.
ம். அதை வந்து அப்பப்போ சுத்தப்படுத்துறீங்க.
அப்போ பண்ணால் டெய்லி சுத்தம் பண்ணணும்.
ம்.
சுத்தம் பண்ணலைன்னாலும் அதில் அந்த சில நேரங்களில் புழுக்கை அடி அது வந்து கட்டியாக போட்டதுன்னா அதை சவிட்டுச்சு கால் குழம்புகளில் போச்சுதுன்னா அது ஒட்டி இருந்துடும்.
ம்.
இருந்து நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் கவனிக்கலைன்னாலே அது நோய் வர வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதனால் எவ்வளோ தூரம் நம்ம கவனிக்கிறோமோ, நடமாடுகளுக்கு வந்து நம்ம எவ்வளோ தூரம் கவனிக்கிறோமோ அதுக்கேற்ற நோய் தாக்கம் குறைவாக இருக்கும்.
ம். ம். இதே இது தண்ணியை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி கொடுக்குறீங்க குடிக்கிறதுக்குள்ள?
குடிக்கிறது தண்ணி, கஞ்சி தண்ணி, மற்றபடி தேங்காய் புண்ணாக்கு லேசாக.
ம். ம்.
நம்ம வந்து குளிர்காலங்கள்ல எல்லாம் சூடு தண்ணி ஆற வச்சு அதில் புண்ணாக்கு போட்டு கலந்து குடிக்கிறது.
ம்.
கஞ்சி தண்ணி அப்படியெல்லாம் கலந்து குடிக்கிறது.
ம். ம். இது மேய்ச்சலுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை தான் வந்து கட்டுறீங்க.
வாரத்துக்கு ஒரு தடவை தான் கட்டுவோம்.
ம். இது பலா இலை கூட கொடுக்குறீங்க. அது வந்து உங்கள்கிட்ட இருக்கா இல்லை வெளி இடத்துலேருந்து வாங்கி கொடுக்குறது?
நம்மகிட்டையும் உண்டு, வேறு ஆட்கள் ரெண்டு வாங்கி குடிக்குது.
அது வந்து விலை கொடுத்து வாங்குறதா?
இல்லை இல்லை, விலை கொடுத்து வாங்கலை. இது வரைக்கும் விலை கொடுத்து வாங்க வேண்டிய அளவில் நம்ம இது பண்ணலை.
ம்.
மற்ற ஊர்களெல்லாம் விலை கொடுத்து தான் வாங்கினேன்.
ம். அந்த மாதிரி வந்து நீங்கள் கொடுக்குறீங்க உணவுகள்.
ஆமாம், தென்னை ஓலையிலையும் அந்த நோய் தாக்கம் இல்லாத தென்னை ஓலையை கொடுத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஓலையை பார்க்கும்போது தெரியும் நல்லா சுத்தமாக இருக்கும். சுத்தமாக இருக்க தென்னை ஓலையெல்லாம் கொடுத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி அந்த அந்த வெள்ளை அடிச்சிருக்க அந்த ஓலையை கொடுத்தா அது கண்டிப்பாக அதுக்கு இன்னைக்கு நம்ம கொடுத்தோன்னா சாயங்காலத்துக்குள்ளே அது தெரிய மாட்டோம்.
ம். அது வந்து வயிற்று சம்மல்ல இருக்கும். அது வந்து எப்படி கண்டுபிடிக்கிறீங்க அந்த ஆடுகள பொறுத்தவரை பார்க்கும்போ?
சும்மா இருக்கும். இன்னைக்கு நம்ம தென்னை ஓலையை கொடுத்ததுன்னா அது சாயங்காலம் கொஞ்சம் அசை அடிக்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும், மந்தமாக இருக்கும்.
ஒரு மந்தமா இருக்கும்.
மந்தமாக இருக்கும்போது நம்ம புரிஞ்சு கொள்ளலாம், இந்த ஆடு சாப்பிடல, சாப்பிடாது, இது இன்னது சாப்பிட்டது, அதனால தான் இதுக்கு இப்படி இருக்குன்னு.
ம்.
என்ன ஏன்னா நான் மட்டும் உணவு பார்த்தபடியாக இருந்தால் பரவாயில்ல, மகன் எங்கேயாவது போகும்போது ஓலை கொண்டு வந்து கட்டி திடீர்னு கட்டினா அது சாப்பிட்டுதேங்க அப்படி. ஆமாம், கண்டுபிடிக்கும்.
குடுக்குறதுனால வந்து நீங்க கண்டுபிடிச்சிறீங்க. இது வந்து நீங்க கால்நடை மருத்துவமனையில போய் மருந்து வாங்குறீங்களா? இல்ல உங்க தனிப்பட்ட முறையில வந்து நீங்க மருந்துகள் குடுக்குறீங்களா?
நம்ம கால்நடையிலேருந்து இதுவரையும் மருந்து வாங்கி மேக்ஸிமம் கொடுத்தது கிடையாது.
ம்.
அது குட்டி போடிய நேரங்களில் ஏதாவது பிரச்சனை என்ன இருந்தால் தான் டாக்டரை கூப்பிட்டு பாக்கியது தவிர மற்றபடி பாக்கியதில்லை.
ம்.
அது குட்டி போடிய நேரங்களையும் அந்த நஞ்சு கொடி போடுறதுக்கு லேட்டாச்சுன்னா சந்தேகம் இருந்தால் டாக்டரை கூப்பிட்டு பார்த்தா அவன் எடுக்கிறது.
ம். இதே இது பார்க்கும்போது என்ன அளவுல வந்து வருமானம் இருக்கு இந்த ஆடு வளர்ப்ப பொறுத்தளவு பார்க்கும்போ?
வருமானம்னு சொன்னால் அந்த இதில் விவசாய சைடில் விவசாயிகளுக்கு நிதி கொண்டு பெரிய வருமானம் அந்தந்த இதுக்கு கணக்காக தான் நிற்கும். ஒரு 1000 ரூபா முடக்குன்னா 1000 ரூபாய்க்குள்ள லாபம் தான் இருக்குமே தவிர லாபம்னு பார்க்க போனால் கிடைக்காது. அப்படி வளர்க்கணுன்னா அந்த ஏக்கர் கணக்கில் நிலங்கள் இருக்கணும்.
ம்.
அந்த இதில் நம்ம செலவு இல்லாமல் வளர்க்க மாதிரி இருந்தால் லாபம் தான்.
ம்.
இங்கே ஒரு 1000 ரூபா செலவுன்னா 1000 ரூபாய்க்குள்ள வருமானம் தான் இருக்கும். உதாரணத்துக்கு சொன்னால். ஏன்னு கேட்டால் நம்ம இதுக்காகவே மெனக்கெட்டு நின்னா அதில் லாபம் நஷ்டம் பார்க்கல.
ம்.
மற்ற வேலைகளும் பார்த்து கொண்டு இது பாக்கியதுனால நமக்கு அந்த லாபம் நஷ்டம் கணக்கு பாக்கியது கிடையாது.
ம். இதே இது பார்க்கும்போ இப்ப விலையில பொறுத்தளவு பார்க்கும்போது, இப்ப வந்து நம்ம அந்த ஆட்டு குட்டி ஆட்டு விக்கிறது லாபமா?
நமக்கு அது ஒரு விவசாய சைடில் போயிட்டு இருக்கோம்.
இல்ல இந்த கிடா ஆடாட்டு அந்த மாதிரி விக்கிறது லாபமா?
கிடா ஆடாக குடிக்கிறது தான் லாபம்.
ம்.
கிடா ஆடுன்னா ஒவ்வொரு சீசன் வரும், பண்டிகை காலங்களில் நமக்கு ஆடு கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும்.
பண்டிகை காலங்கள்ல.
அந்த நேரங்களில் குடிக்க மாதிரி தான் வளர்த்தா நல்லா இருக்கும்.
ம்.
மற்ற நேரங்களில் கொடுத்தா லாபம் ஒன்றும் இருக்காது.
இருக்கு. அப்ப வந்து
லாபம் அதிகமாக இருக்காது, இருந்தாலும் அந்த பண்டிகை காலங்களில் கொடுத்தா கொஞ்சம் லாபம் இருக்கும்.
ம். அது வந்து அவங்க வந்து உங்க வீட்லயே வந்து வாங்கிட்டு போறதா? இல்ல வந்து நீங்க சந்தையில அந்த மாரி கொண்டு குடுக்குறதானா?
இல்லை வீட்டிலே வந்து வாங்கிட்டு போவாங்க.
ம். அவங்கள்ட்ட வியாபாரிகள்ட்ட சொல்லிருவீங்க.
ஆமாம், ஆல்ரெடி வியாபாரிகள் அடிக்கடி வருவாங்க. நம்ம ஆடு இங்கே வளர்க்கிறதுனால அடிக்கடி வருவாங்க.
ம்.
ஆடு இருக்குன்னு நம்பிக்கையில் வருவாங்க, வந்து வாங்கிட்டு போவாங்க.
இருந்தாலும் வந்து நம்ம அந்த நல்லா பராமரிச்சோன்னு பார்க்கும்போது ஒரு வருமானத்த எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா?
இல்லை வருமானம்னு வரும்போது நம்ம அதில் குடும்பத்தோடு சேர்ந்து கவனிக்கிறதுனால அது ஒரு வருமானம் தான், இல்லாமல் இல்லை.
ம். ம். சரி, இனி அந்த ஆடுகள வந்து அதிகப்படுத்தணும்னு எண்ணம் இருக்கா?
அதிகப்படுத்தி தான் வளர்க்கணும்னு எண்ணம் இருக்குது. அதனால தான் நம்ம அதை அந்த அளவுக்கு கொட்டகை எல்லாம் பராமரித்து எடுத்து வளர்க்கிது.
இப்ப இருக்க குட்டியிலிருந்து அதிலிருந்து கிடைக்கிற அந்த குட்டிய வந்து இனி அதிகப்படுத்தணும்னு எண்ணம் இருக்கு.
அதிகப்படுத்தியோட எண்ணம் இருக்குது. இதோட நான் லோன் ஒன்றும் எடுக்கல. இனி லோனெல்லாம் எடுக்க மாதிரி உள்ள ஐடியா இருக்குது.
ம்.
கொஞ்சம் கூட அதை மெயின்டெனன்ஸ் பண்ணி கொண்டு போனோம்னுள்ள லோனெல்லாம் ஐடியா இருக்குது.
ஒரு பண்ண மாதிரி வைக்கணும்னு.
பண்ண மாதிரி வைக்கணும்.
அப்போ இவ்வளோ நேரம் வந்து பரண்மேல் ஆடு வளர்ப்பு பத்தி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இதுவரை பரண்மேல் ஆடு வளர்ப்பு அனுபவங்கள் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் கிள்ளியூர் பி. மனோகரன் அவர்கள். உடன் உரையாடியவர் டி. எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி.
இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.